கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள தீயணைப்பு நிலையத்தில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. சிலிண்டரில் தீயை பற்ற வைத்து அதிகாரிகள் பொதுமக்களுக்கு விளக்கம் அளித்தனர். தமிழ்நாடு தீயணைப்புத்துறை சார்பில் வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற தலைப்பில் பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த தீயணைப்புத்துறை இயக்குநர் சீமா அகர்வால் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து தீயணைப்பு நிலையங்களிலும் பொதுமக்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், குலசேகரம், கன்னியாகுமரி, திங்கள் நகர், கொல்லங்கோடு, குழித்துறை, குளிச்சல், தக்கலை உள்பட எட்டு இடங்களில் உள்ள தீயணைப்பு நிலையங்களில் பொதுமக்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு முகாம் நடைபெற்று வருகிறது. நாகர்கோவிலில் உள்ள தீயணைப்பு நிலையத்தில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தீ விபத்துகளை எவ்வாறு தடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டது. குறிப்பாக வீடுகளில் கேஸ் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து நிகழ்ந்தால் அதை எவ்வாறு அணைப்பது தொடர்பாக செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. சிலிண்டரில் தீயை பற்ற வைத்து அதை எப்படி அணைக்க வேண்டும் என்பதை அதிகாரிகள் விளக்கினர். சிலிண்டரில் தீ பிடித்தால் உடனடியாக பதற்றம் அடையாமல் போர்வை அல்லது சணல் சாக்கு போன்றவற்றை தண்ணீரில் நனைத்து எவ்வாறு சிலிண்டரை சுற்றி பொருத்த வேண்டும் என்பதை விளக்கினர். இதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர்.
தமிழ்நாடு தீயணைப்புத்துறை இயக்குனர் மதிப்பிற்குரிய இயக்குனர் அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தீயணைப்பு நிலையங்களிலுமே வாங்க கற்றுக்கொள்வோம் என்ற தலைப்பின் கீழ் இரண்டு நாட்களும் மூன்று செஷன், அதாவது நேற்று சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மூன்று செஷன், இன்னைக்கு மூன்று செஷன், இன்னைக்கு ரெண்டாவது செஷன் நடந்து போயிட்டு இருக்குது. இதுல என்ன விஷயம்னா, பொதுஜன மக்கள் பொதுமக்கள் வந்து அவர்களுடைய உயிர் வந்து மேலானது, அதை காப்பாற்றிக் கொள்வது. சிறு சிறு தீ விபத்துகள் நடக்கும்போது தங்களுடைய அலட்சியம் அறியாமையால வந்து என்ன ஆகுதுன்னா நிறைய பெரிய விபத்துகள் ஏற்பட நேருகிறது. அதில் அவங்களை தங்களை க தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கில், ஏன்னா நாங்கள் பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் போய் நிறைய விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்கிறோம். ஆனால் சாதாரணமான பொதுஜனங்கள் பொதுமக்கள் வந்து நிலையத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிலையத்தில் வந்து இந்த மாதிரி மேற்கொள்ளப்படும் நிகழ்ச்சிகள் மூலமாக எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா பண்டிகை காலம் வர்றதுனால ஒரு சாதாரண சிறு எண்ணெய் சட்டியில் ஏற்படுற சிறு விபத்து பெரிய விபத்தாக மாறி விடுறது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தவிர்த்து அவங்க எல்லா விஷயங்களுமே எப்படி இன்னைக்கு நீக்கமர நிறைந்திருக்கிற மாதிரி தீயணைப்பு கருவி இல்லாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு இருக்குது. அதை வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்தாதான் நம்ம விபத்துக்களை தவிர்க்க முடியும். அந்த உயரிய நோக்கத்துல எங்கள் இயக்குனர் கட்டளையிட்டதன் பேர்ல இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே நாங்கள் நடத்திட்டு வரோம். அதன் ஒரு பகுதியாக நாகர்கோவில் நிலையத்துல இப்படி பொதுமக்கள் அவர்களாகவே வருகை தந்து என்ன விஷயங்கள் எப்படி நாங்கள் பண்ணணும், தீயினா எப்படி கையாள வேண்டும், ஒரு விபத்தின் போது பதட்டப்படாமல் செயல்படுவது எப்படி என்பதை நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிந்து கொண்டார்கள். இது தொடர்பான வகுப்புகள் இன்னும் வருங்காலத்திலும் தொடர்ந்து நடக்கும். இந்த நேரத்தில் நான் எல்லாத்துக்கும் கேட்டுக்கொள்வது என்னன்னா, நமது உயிரை விட மேலானது மதிப்புமிக்கது எதுவுமே இல்லை. அதை அதை தற்காத்துக் கொள்வதற்கு இது போன்ற வகுப்புகளை கண்டிப்பா நீங்க எல்லாருமே கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என தமிழ்நாடு தீயணைப்புத்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், விபத்து இல்லாத தீபாவளி அது இந்த ட்ரிப் அது எப்படி சிறப்பு?
விபத்தில்லா தீபாவளி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டூ வீலர்ல போறாங்க. டூ வீலர்ல வந்து அலட்சியமா பட்டாசை வாங்கி தொங்க விட்டபடி போறாங்க. இது சைலன்சர்ல பட்டு பெரிய விபத்தா நடந்திருக்குது. இது போன்ற அதாவது ஒரு பண்டிகை வந்து மகிழ்ச்சியாக மாறக்கூடிய தருணங்களை வந்து சோகமாக நம்ம மாற்றி விடக்கூடாது. அதற்காக தான் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு பிரச்சாரம். இதற்கு பொதுமக்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தர வேண்டும். நாங்க வந்து இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை, நிறைய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், விழிப்புணர்வு நாடகம் கூட நாங்க பள்ளிகளை எல்லாம் போடுறோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு அவர்களுக்கு அறிவுக்கு எடுத்து செல்லணுங்கிறதுக்காக நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே உள்வாங்கி விபத்தில்லா தீபாவளியாக இந்த வருட பண்டிகையையும் மாற்றித்தர அனைத்து பொதுமக்களுக்கும் தீயணைப்புத்துறை சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கடை கடைகள்ல என்ன மாதிரி பட்டாசு கடைகள்ல வந்து எந்த மாதிரியான அறிவிப்பு கொடுத்துருக்கீங்க?
சத்யகுமார், மாவட்ட அலுவலர். பட்டாசு பொதுவாக பட்டாசு கடைகளுக்கு எல்லாமே மாவட்ட ஆட்சியரகத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நாங்களும் ஆய்வு செய்து வருகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு கடைகளில் அந்த அலங்கார விளக்குகள் தொங்க விடக்கூடாது. அது மாதிரி இரு வாயில்கள் வச்சிருக்கணும். ஒரு எமர்ஜென்சி பீரியட்ல மக்கள் வந்து ஃப்ரண்ட்ல நிற்கிறாங்கன்னா அவர்களுக்கான விழிப்புணர்வு துண்டு பிரச்சாரங்களை கொடுக்கணும். இது போன்ற நிறைய அறிவுரைகளை வழங்கியிருக்கிறோம். அதை நாங்கள் கண்காணித்து வருகிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.